ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இந்த வீடியோவில் வந்து நிதி ஆயோக் மற்றும் திட்ட ஆணையம் ரெண்டுக்கும் உள்ள டிஃப்ரென்ஸ் தான் வந்து பார்க்க போகிறோம். ஸோ ஃபஸ்ட்டு கொண்டுட்டு வந்தது வந்து திட்டக்குழு, அதுக்கப்புறம் தான் வந்து நிதி ஆயோக் அப்படிங்கிறது வந்திருக்கும். ரெண்டுக்குமே வந்து தலைவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா பிரைம் மினிஸ்டர். நிதி ஆயோக்குக்கும் பிரைம் மினிஸ்டர், திட்ட ஆணையத்துக்கும் பிரைம் மினிஸ்டர். ஸோ இதுக்கு ஒரு துணைத் தலைவர் இருப்பாங்க இல்லையா, அது யாருன்னா பிரதமர் தான் வந்து நியமிக்கப்படுவாங்க. யாருன்னா அரவிந்த் பனகரியா, அவர் தான் ஃபஸ்ட்டு துணைத் தலைவர். இங்கே வந்து திட்ட ஆணையத்துடைய துணைத் தலைவர் வந்து கேபினட் அமைச்சர் அப்படின்ற ஒரு தகுதி இருக்கக்கூடியவரால் தான் வந்து நியமிக்கப்படுவாங்க. திட்ட ஆணையத்தில் வந்து அமைச்சரவை குழு அவங்க தான் நியமிப்பாங்க. நிதி ஆயோக்கில் வந்து பிரதமர் தான் நியமிக்கிறாங்க. இது ரெண்டுக்கும் உள்ள டிஃப்ரென்ஸு. அப்புறம் ஆளுநர் குழு, ஒரு கவர்னர் வேணும் அப்படின்னு சொன்னாங்கன்னா முதலமைச்சர்கள் மற்றும் துணைநிலை ஆளுநர்கள் வந்து நிதி ஆயோக்கில் இருப்பாங்க. இங்கே வந்து தேசிய வளர்ச்சி குழுன்னு சொல்லக்கூடிய NDC, இதெல்லாம் அரசியலமைப்புக்கு உட்பட்டது கிடையாது. இந்த NDC வந்து உறுப்பினர் செயலர், இவங்க வந்து பார்த்திங்கன்னா உறுப்பினர் வந்து யார் நியமிப்பாங்கன்னா பிரதமர் தான் நியமிக்கிறாங்க. நிதி ஆயோக் அப்படின்னாலே எல்லாமே வந்து பிரைம் மினிஸ்டர் தான். தலைமை நிர்வாக அதிகாரி அப்படின்னு சொல்லுவாங்க. உறுப்பினர் செயலாளர் அப்படின்றவங்க வந்து பிரதமரால் நியமிக்கக்கூடியவங்க. இவங்க தான் நிர்வாகத்துக்கே ஹெட் மாதிரி. இங்கே வந்து திட்ட ஆணையத்துக்கு செயலர்கள் அல்லது உறுப்பினர்கள் வழக்கமாக இருக்கக்கூடியவங்களுக்கு கீழே தான் வந்து நியமிக்கிறாங்க. அப்புறம் பார்ட் டைம் உறுப்பினரும் இருப்பாங்க, ஃபுல் டைம் உறுப்பினரும் இருப்பாங்க. பகுதி நேர உறுப்பினர்கள் அப்படின்னா தேவையை பொறுத்து அப்பப்போ மட்டும் பகுதி நேரத்துக்கு அவங்கள நியமிப்பாங்க. இவங்க வந்து திட்ட ஆணையத்தில் பகுதி நேர உறுப்பினர்களை நியமனம் செய்வதற்கான பகுதி வந்து வழங்கப்படவில்லை. இவங்க வந்து பகுதி நேர உறுப்பினர்களை பொறுத்து, தேவையை பொறுத்து உறுப்பினர்களை வந்து நியமிப்பாங்க. இது வந்து திட்ட ஆணையத்தில் பகுதி நேர உறுப்பினர்களை நியமனம் செய்யணும் அப்படின்றதுக்கு வந்து பகுதிகள் கொடுத்துருக்காங்களான்னு கேட்டால் கொடுக்கல. அப்புறம் முழு நேர உறுப்பினர்கள் வந்து இங்கே இருக்கிறவங்களை விட குறைவான எண்ணிக்கையில் தான் முழு நேர உறுப்பினர்கள் வந்து நியமிக்கப்படுவாங்க. இது வந்து கடைசி திட்ட ஆணையத்தில் வந்து பார்த்திங்கன்னா 8 முழு நேர உறுப்பினர்கள் வந்து இருப்பாங்க. ஸோ ஃபுல் டைமாக ஒர்க் பண்ணுறது திட்ட ஆணையக்குழு. அங்கே ஃபுல் டைமாக இருக்கிறவங்க வந்து 8 ஹவர்ஸ் ஒர்க் பண்ணணும்னு ஞாபகம் வச்சுட்டு 8 முழு உறுப்பினர்கள் வந்து இருப்பாங்க. இங்கே வந்து இவங்களை விட இங்கே கொஞ்சம் கம்மியாக தான் இருப்பாங்க, பாதி பாதின்னு வச்சுக்கோங்க. பகுதி நேர உறுப்பினர்கள் வந்து தேவையை பொறுத்து தான் நியமனம் செய்வாங்க. இங்கே வந்து நியமனம் செய்வதற்கான பகுதி இருக்கான்னு கேட்டால் கிடையாது. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ ஃபாலோ பண்ணுங்கள். Thank you.